நண்பர்களே, எதை பற்றி கவலைப்பட வேண்டும்? இப்போது இயற்கை வேளாண்மை செய்வது மிகவும் எளிதாகியுள்ளது. நீங்கள் இன்னும் கையால் கலக்கி வடிகட்டி ஜீவம்ருதம் தயாரிக்கிறீர்களானால் இப்போது நிறுத்துங்கள். ஹைடெக் ஜீவம்ருதம் இயந்திரம் வெறும் 24 மணி நேரத்தில் தயாராகும் திரவ ஜீவம்ருதத்தை வழங்குகிறது. நாட்டு மாடுகளின் கழிவு, கோமூத்திரம், தயிர், வெல்லம், அரிசி சோறு மற்றும் சமையல் கழிவுகளை பயன்படுத்துவதால் தயாராகும் ஜீவம்ருதம் மிகவும் சக்தி வாய்ந்ததும் ஊட்டச்சத்துமிக்கதும் ஆகிறது. இதனை பயன்படுத்துவதால் மண்ணில் பூஞ்சை மற்றும் நுண்ணுயிர்கள் அதிகரித்து மண் வளமானதும் செழிப்பானதும் ஆகிறது. இப்போவே ஏன் காத்திருக்கிறீர்கள்? இன்று ஹைடெக் ஜீவம்ருதம் இயந்திரத்தை பயன்படுத்துங்கள்.